அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம், சார் எனக்கு கால் மரத்து போகுது சார், இந்த குதிகால் வலி அதிகமாக இருக்கிறது, என்னால் நடக்க முடிய மாட்டேங்குது, சிரமமாக இருக்குது, அவ்வப்போது மரத்து போகுது சார், இதுக்கு என்ன வழி, என்ன பண்ணலாம் இன்னும் சொல்லக்கூடியவர்களா நீங்கள்? ஒரு எளிய பயிற்சியை உங்களுக்காக சொல்லுகிறேன். இந்த பயிற்சியை தினந்தோறும் நீங்கள் கடைபிடித்து வரும்போது, செய்து கொண்டு வரும்போது இந்த கால் மரத்து போதல், இந்த குதிக்காலில் ஒரு எரிச்சல், இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியே வரலாம். அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு வருகிற எரிச்சல் அல்ல இது, சாதாரணமாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த பயிற்சி உதவி செய்யும். சர்க்கரை நோயாளிகளும் இதை பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் அவர்கள் உள்ளுக்கும் மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவு கண்ட்ரோல், உணவு முறைகளில் அவர்கள் மாற்றங்கள் கொண்டு வரும்போது அந்த கால் மதமதப்பு, மரத்து போதல் பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். சரி, இப்போ என்ன பயிற்சி சார், அது எப்படி செய்யலாம், வாங்க பார்க்கலாம். பாருங்க, இப்படி இப்படி கையை பின்னாடி இப்படி வச்சு உங்கள் கால்களை இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. மடக்கி வச்சுட்டு உங்கள் பாதத்தை மேல் நோக்கி தூக்குங்கள். மேல் நோக்கி தூக்கணும். தூக்கி ஒரு மூணு கவுண்டு எண்ணுங்க, அல்லது ஒரு அஞ்சு கவுண்டு எண்ணுங்க, ஒரு பத்து கவுண்டு கூட எண்ணலாம். உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் அப்படியே வச்சுட்டு இருங்க. திரும்ப ஒரு பத்து கவுண்டு கீழே வைங்க. அப்படியே கீழே ஒரு பத்து கவுண்டு கவுண்ட் பண்ணி கீழே வைங்க. திரும்ப ஒரு பத்து கவுண்ட் மேலே வைங்க. இந்த பாதத்தை மேலும் கீழுமாக, கால் வந்து ரொம்ப தூரமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கிட்டவும் இருக்கக்கூடாது. இந்த இந்த பொசிஷனில் இருக்கணும். உங்களுடைய கைகள் கரெக்டாக உங்கள் முதுகுக்கு நேராக பின்னாடி ஊன்றி கொண்டு இருக்க வேண்டும். இப்படி முன்னும் பின்னுமாக இந்த பாதத்தை அசைக்க வேண்டும். அதாவது டைம் கொடுத்து அசைக்கணும். அடிக்கடிக்கு எப்படி உடனே உடனே அசைக்கிறது இல்லை. இப்படி மேலே தூக்கினா ஒரு ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நேரம் இருக்கணும். பிறகு கீழார விரல்கள் பதியும்படி செய்ய வேண்டும். அது ஒரு அஞ்சு நிமிஷம் செய்யுங்க, இல்லை பத்து நிமிஷம் செய்யுங்க, இல்லை ரெண்டு நிமிஷம் கூட செய்யுங்க. உங்களுடைய நேரத்தை பொறுத்தது செஞ்சு முன்னும் பின்னுமாக அப்படி இந்த பயிற்சி செய்ய வேண்டும்.
இப்படி செய்து வந்தால் உங்களுடைய நரம்புகள் நன்றாக வேலை செய்யும். நரம்புகள் நன்றாக வேலை செய்யும் பொழுது இரத்த ஓட்டம் சீராக்கப்படுகிறது. இரத்த ஓட்டம் சீராகும் பொழுது இந்த கால் மதமதப்பு, கண்டகால் வலி, குதிகால் வலி வராமல் தடுத்து கொள்ளலாம். இது நோய் வந்தாதான் செய்யணுமா என்றது இல்லை. இந்த பயிற்சி அனைவரும் செய்யலாம். செய்தால் நமக்கு உபாதை வராமல் காத்து கொள்ளலாம். கால்களுக்கு பிரச்சனை வராமல் காத்து கொள்ளலாம். இந்த கையை பின்னாடி வச்சிருக்கிறதுனால இந்த கைகளுக்கு பலன் கிடைக்கும். இந்த கைகளில் ஒரு சிலருக்கு கையெல்லாம் வலிக்குது சார், கையில் எனக்கு இந்த தசையெல்லாம் வலிக்குது சார், இங்கே வலிக்குது சார் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த பின்னாடி நாம் அதை ஊன்றி கொண்டு இருக்கும்போது இரத்த ஓட்டம் அதிகமாக போகும். இரத்த ஓட்டம் அதிகமாகும்போது அந்த வலிகளை களைந்து எரியும். இப்படி இந்த பயிற்சியை நீங்கள் செய்து பயன்பெறுங்கள். இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.